அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய சிவாஜி மன்றமும் Madurai Sivaji fine arts நடத்தும் நமது ஐயா நடித்த திருவிளையாடலோட வைர விழாவை காண வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். மதுரைனாவே பயங்கர கோலாகலம் தான். இன்னைக்கு எப்படி ஒரு கோலாகலமா இருக்கும்னு வந்து உண்மையிலே நாங்க இருந்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்பும் பாசமும் நிறைந்த ஊர்னா அது மதுரை தான். எப்ப நான் வந்து மதுரைக்கு வந்தாலும் நீங்க எனக்கு கொடுக்கிற வரவேற்பு, நமது ஐயாவா இருக்கட்டும், அண்ணன் ராம்குமாரா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், தம்பி விக்ரம் பிரபுக்காக இருக்கட்டும், நீங்க கொடுக்கிற வரவேற்பு, அன்னை இல்லத்தில் இருக்க அனைவருக்கும் நீங்க காட்டுற அன்பு, அது வந்து நம்மளால வார்த்தையால சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அன்பானவர்கள் நீங்க தான். நீங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து அப்பாவுக்கு ஒரு விழா எடுக்கிறீங்கன்னா எங்க அன்னை இல்லத்தின் சார்பாக உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் நான்.
எங்கெங்கும் நடத்து ராஜாங்கம்.